பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தின் முதல் வாரத்தில் ஆவியானவரோடு நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். இவ்வாண்டை தேவ கிருபையினால நம்ம துவங்கினோம். இம்மட்டுமாய் தேவன் நமக்கு நல்லவராய் இருந்தது போல இந்த 3ஆம் தேதியும் அவர் உங்களுக்கு நல்லவரும் வல்லவரும் மகத்துவமானவருமாய் இருப்பார் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை என்ன? வசனத்துக்கு போவோம் வாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில, நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் ரட்சிப்பு தான். அந்த ரட்சிப்பினால் வருகிற சந்தோஷம்தான். ஆகவே அதனால தான் ரட்சிப்பு என்கின்ற வார்த்தை ஊற்றுக்கு அடையாளமாக ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அதனால தான் ஏசப்பா அதை மனதில் வைத்து அன்றைக்கு சமாரியா பெண்மணியோடு பேசும்போது யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகின்ற நீரூற்றாயிருக்கும் என்று இயேசு சொன்னதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ரட்சிப்பு என்பது ஒரு ஊற்றுக்கு அடையாளம். வருஷத்தின் ஆரம்ப நாட்கள்ல இருக்கிறோம். உங்களுடைய ஊற்று ஊறிக்கொண்டே இருக்கணும். இறைக்கிற கிணறு தான் சுரக்கும். இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பழமொழி உண்டு. தினந்தோறும் கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பின் சந்தோஷத்துல ஆண்டவரை thank பண்ணுங்க. ஆமேன். இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இல்லாத நிறைய மக்கள் உலகத்தில், பூமியில், ஏன் உங்களை சுற்றி உங்களோடு வேலை செய்கிறவங்க, உங்களுடைய வீதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை உங்கள் நண்பர்களே கர்த்தருக்குள் வராமல், ஏன் நம்முடைய சக கிறிஸ்தவ அங்கத்தினர்களே, கிறிஸ்தவ நண்பர்களே, ரட்சிப்பின் அனுபவத்துக்கு வராம இருந்தா அவங்களோடு கூட பேசுங்க. வருடத்தின் ஆரம்ப காலத்தில் இருந்தாலும் நம்ம உலகத்தின் முடிவை நோக்கி பயணிக்கிறோம் இல்லையா? அதனால ஒன்று, உங்கள் ரட்சிப்பை நீங்க புதுப்பித்து கொள்ளுங்க. அனுதினமும் உங்க ரட்சிப்பை காத்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் ரட்சிக்கப்படாதவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க வீடு ரட்சிப்பு என்ற ஒரு பேழைக்குள்ள இருக்கணும். அப்போதான் ஆண்டவருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கிறோன்னு அர்த்தம். இதுக்காக நீங்க ஜெபிக்கணும். நானும் இப்போ உங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். ஒருவேளை உங்க ரட்சிப்பில் உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், நான் போன வருஷம் நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், ரட்சிப்பில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது, அந்த ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயம் கூட எனக்கு இப்போ ஒரு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கவலைப்படாமல் இயேசுவே மீண்டும் ஒரு விசை என்னை உம்முடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து என்னை பரிசுத்தமாக்கும் அப்பா, என் மனைவி, என் பிள்ளைகள், என் குடும்பம், என் பேரப்பிள்ளைகள் வரைக்கும் எங்களை பரிசுத்தமாக்கும் என்று நீங்கள் ஜெபிங்க. இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பரிபூர்ண ரட்சிப்பின் சந்தோஷத்தை தருவார். ஜெபம் பண்ணிடுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும். கடந்த கால வேதனையின் கஷ்டத்தின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சோர்ந்து போயிருந்தார், மறுபடியும் அவர்களை புதுப்பிப்பீராக. ஆண்டவரே, நித்திய ஜீவ காலமாய் ஊறுகின்ற நீர் ஊற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா, அந்த ஊற்று மீண்டும் சுரக்கட்டும். மீண்டும் ரட்சிப்பின் பேழைக்குள்ளே நம்முடைய பிள்ளைகள் வருவார்களாக. ஒவ்வொருவருடைய வீடும் ரட்சிப்பின் சந்தோஷத்தால் நிரம்பட்டும் அப்பா. ஜெபத்தை கேட்டீங்களே, நன்றி சொல்றோம்ப்பா. யார் யாருக்கு இன்னைக்கு ஷேர் பண்ண போறாங்களோ அவர்களெல்லாம் அந்த ரட்சிப்பின் பேழைக்குள்ளே வரட்டும், கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஷேர் பண்ணுங்க என்ன, நிச்சயமா உங்கள் நிமித்தம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஹிந்தி மொழியில் கேட்டவங்க உங்களுக்கு சம்பந்தப்பட்ட உங்கள் நண்பர்கள் ஹிந்தி மொழி பேசக்கூடிய கேட்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க. தமிழ் மொழியில கேட்டவங்களும் ஹிந்தி பேசுகிற மக்களுக்காக அவங்க மத்தியில் இந்த வார்த்தைகள் வேகமாக பரவணும்னு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். God bless you.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசிர்வதிக்கப்பட ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரீஸ் என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9841252836 மற்றும் 7299546363. Email gpsrobinson@hotmail.com. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.